பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
மூஷிக வாகன மோதகஹஸ்த சாம்பரகர்ண விளம்பித சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிடர் குழுவின் சார்பாக வைகாசி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமி ஐயா நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும் வந்திருக்கின்றோம். இப்போ இந்த வைகாசி மாத பலன்கள் வந்து பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதத்துலேயும் என்னென்ன நல்ல நாட்கள் சுப நாட்கள் இருக்கிறது, அதே போல் கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்முடைய டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா சொல்லுவாங்க.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் இப்போ பார்க்க போகிறது ஒவ்வொரு மாதமும் பலன்கள் பார்த்துக்கிட்டு வரோம். அதுபடி இந்த வருஷம் குரோதி மாதம் வைகாசி மாத பலன்களை பார்க்க போகிறோம். சரி, பலன்களை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்துட்டு பார்த்தோம்னா ரொம்ப சௌகரியமாக இருக்கும். இதில் பிறக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னாக்கா வைகாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி, அதாவது ஆங்கில தேதி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை. நமக்கு பொறுத்தளவுக்கு என்றைக்குமே ஒரு புது மனைக்கு பூஜை போடணும் அப்படின்னாக்க வாஸ்து நாட்களில் போடுறது சிறப்பாக இருக்கும். வாஸ்து நித்திரை விடுற நாட்கள் அப்படின்றத பொறுத்தளவு பார்த்தா வருஷத்துக்கு எட்டு நாட்கள் வரும். நம்மளுடைய எதே நம்மளோட அதிர்ஷ்டமோ என்னமோ இப்போ இந்த வைகாசி மாதத்துலேயே இந்த வாஸ்து நித்திரை விடுற நாள் வருது. அப்போ இதுவரையிலும் மனம் வாங்கி வச்சுட்டு பூஜை போடுறதுக்கு காத்துக்கிட்டு இருந்தவங்க அத்தனை பேருக்கும் இந்த மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வாஸ்து நேரம் அப்படின்றது காலையில் ஒம்பது அஞ்சுலேருந்து பத்து முப்பத்தஞ்சு வரலும் இருக்குது. அதுலேயே ஆஸ்பீசியஸ், அதாவது மிக பரம பவித்திரமான நேரம் அப்படின்றது ஒம்பது ஐம்பத்தி ஒம்போதுலேருந்து பத்து முப்பத்தஞ்சு வரலும். இந்த காலகட்டங்களில் ராகுகாலம், யமகண்டம், குளிகன், கரிநாள் எதுவுமே பார்க்க வேண்டாம். வாஸ்து நித்திரவிட நாள் பூஜை போட்டாச்சு அப்படின்னா அந்த கட்டட வேலை நிற்காம கண்டினியூவாக போகும். கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும், அதே போல் மெட்டீரியல் எல்லாமே கிடைக்கும். எந்த சங்கடமும் இல்லாமல் நிகழ்த்தக்கூடிய நாள் இந்த வைகாசி மாதம் இருபத்தொன்னாம் தேதி, ஆங்கில தேதி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சரி, இதுக்கு அடுத்தது பார்க்கணும் அப்படின்னாக்க வைகாசி மாதம் அப்படின்னாலே விசாகம் அப்படின்றது. வைகாசி விசாகம் வருது வைகாசி மாதம் பத்தாம் தேதி, ஆங்கில தேதிக்கு இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி விசாகம்.
சரி, இதுக்கு அடுத்தது வைகாசி மாதம் பதினஞ்சாம் தேதி, அதுக்கு ஆங்கில தேதி அப்படின்றது இருபத்தெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அக்னி நட்சத்திர தோஷ நிவர்த்தி. எப்பொழுதுமே அக்னி நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு சூரியன் சித்திர மாசத்துல பரம உச்சத்தில் வரும்போது வரக்கூடியது அக்னி நட்சத்திர தோஷம்னு பேர். அக்னி நட்சத்திரம்ன்றது மே நாலுலேருந்து மே இருபத்தொன்று வரையிலும் அக்னி நட்சத்திரம் இருக்கு. அதில் வந்து முன்கத்திரி பின்கத்திரி அப்படிம்பாங்க. முன்கத்திரின்றது ஏழு நாள் முன்னாடி, பின்கத்திரின்றது ஏழு நாள் பின்னாடி. அப்படி பார்க்கும்போது இருபத்தொன்று ஏழு இருபத்தெட்டில் அக்னி நட்சத்திர தோஷ நிவர்த்தி ஆகுது. இந்த காலகட்டங்களில் பெரும்பாலான சுப நிகழ்ச்சிகளை தவிர்ப்பது நல்லது. வேற தவிர்க்க முடியாமல் பண்ணணும்னா அருகில் உள்ள ஜோசியர்கிட்ட கேட்டுக்கிட்டு பண்ணலாமான்னு கேட்டுக்கிட்டு பண்ணுங்க. மற்றபடி இந்த இருபத்தெட்டு நாளும் முன்கத்திரி பின்கத்திரியில் பண்ணுறதை தவிர்ப்பது மிக சிறந்தது. சரி, இப்போ இந்த வைகாசி மாதம் பிறக்கும் பொழுது எந்தெந்த கோள்கள் எந்தெந்த நிலையில் இருக்குது அப்படின்றத கோள் சாரம் அப்படிம்போம், அதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு காலபுருஷ தத்துவத்துப்படி முதல் ராசி அப்படின்றது மேஷ ராசி. மேஷ ராசியில் புத பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது ரிஷப ராசி, சூரிய பகவானும் மாறின குரு பகவானும் இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது கன்னியா ராசி, கன்னியா ராசியில் கேது பகவான் இருக்காரு. அதுக்கு அடுத்தது கும்ப ராசியில சனி பகவான் இருக்காரு. காலபுருஷ தத்துவத்தின் கடைசி ராசியான மீன ராசியில செவ்வாய் பகவானும் ராகு பகவானும் இருக்கின்ற இந்த கோல்சார நிலையில இந்த வைகாசி மாதம் பிறக்குது. நம்ம எப்பொழுதுமே இந்த கோல்சாரத்தில் பலன் சொல்றது அப்படின்றத பொறுத்தளவுக்கு ரெண்டு விதமாக இருக்குது. மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள் இருக்குது. மெல்ல செல்லும் கிரகங்கள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு குரு பகவான் சற்றேறக்குறைய ஒரு வருஷம், அடுத்தது ராகு கேது பகவான் சற்றேறக்குறைய ஒன்றரை வருஷம், சனி பகவான் ரெண்டரை வருஷம். இதை தவிர பாக்கி கிரகங்கள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இவங்களை வச்சுக்கிட்டு பலன் சொல்றது. இதை தவிர உங்களுக்கு செவ்வாய் இது வச்சுக்கிட்டு பலன் சொல்றது. அப்போ நாம் இப்போ பலன் சொல்ல வர்றது வந்து விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சுக்கிட்டு சந்திரன் ரெண்டரை நாளைக்கு ஒரு ட்ரிப் மாறுறாரு. அப்படி மாறும் பொழுது இந்த வைகாசி மாசத்துல என்னென்ன கிரகங்கள் அதுக்குள்ளார மாறுறாங்க. எப்பொழுதுமே இந்த சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன் நாற்பத்தோரு நாள்லேருந்து நாற்பத்தஞ்சு நாள் மாறுவாங்க. அதுபடி மாறக்கூடியது அப்படின்ற பொறுத்தளவுக்கு இருபது அஞ்சு சுக்கிர பகவான் ரிஷபத்தில் மாறுறாரு. அதுக்கு அடுத்தது இருபத்தி நாலு அஞ்சு புத பகவான் ரிஷபத்துக்கு மாறுறாரு. முப்பத்தி ஒன்று அஞ்சு செவ்வாய் மேஷத்துக்கு மாறுறாரு. அதுக்கு அடுத்த மாற்றம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஒம்பது ஆறு புத பகவான் மிதுனத்துக்கு மாறுறாரு. பதிமூணு ஆறு சுக்கிர பகவான் மிதுனத்துக்கு மாறுறாரு. அப்போ இந்த நாலு கிரகங்களும் மெல்ல செல்லும் கிரகங்கள் கிடையாது, விரைவாக செல்லும் கிரகங்கள். இதை வச்சுக்கிட்டு தான் நாம பலன் சொல்ல போகிறோம். அதுபடி இப்போ பலனை பொறுத்தளவுக்கு மேஷத்திலிருந்து மீனத்துக்கு வரையிலும் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் உண்டு அப்படின்றத விரிவாகவும் விளக்கமாகவும் பார்ப்போமா? அன்பார்ந்த கன்னியாராசி அன்பர்களே, நாம் ஒவ்வொரு இதுக்கும் மாத பலன்கள் பார்க்குறோம், தமிழ் மாத பலன். அதுபடி இப்போ நாம் பார்க்க போகிறது வைகாசி மாதத்திற்கு உண்டான பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம்.
வைகாசி மாதத்தில் சூரிய பகவான் நல்ல நிலையில் இருக்காரா? நல்ல நிலையில் இருக்கார். ஒம்போதாம் இடத்துல இருக்கார். அவர் மட்டும் தனிச்சு இருக்காரா? தனிச்சு இல்லை. உங்களுடைய ராசியாதிபதியான புதனும் சேர்ந்து இருக்கார். அதுக்கு அடுத்தது பிரகஸ்பதியான குரு பகவானும் அங்கேயே இருக்கார். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, ராசியில் கேது இருந்தாலே கண்டிப்பாக குழப்பங்கள் உண்டாகும், உடல் நலத்தில் தொந்தரவு உண்டாகும். அன்ஐடென்டிஃபிகேஷன் டிசீசஸ், அதாகப்பட்டது என்ன நோயின்னே தெரியாமல் ஒரு சோர்வு தன்மை, ஒரு பயம் கலந்த பதட்டம், என்ன நோய் இருக்குன்னு தெரியாமல் இங்கேருந்து போயிட்டு ஆஸ்பத்திரியில் போயிட்டு சேமித்த செல்வத்தை கரைச்சிவிட்டு அவர் ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவார். அதுக்கு ஒரு செலவு வரும். இப்போ அந்த பயம் கலந்த பதட்டம் போகும். எப்படி போகும் அப்படின்னாக்க, ஒன்பதாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையான அஞ்சாம் இட பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கிறார். ராசியை மட்டும் பார்க்கல, ராசியில் உள்ள கேது பகவானையும் பார்க்கிறார். அப்போ குரு பகவானை கேது பார்க்கும்பொழுது உடல் நலத்தில் இருந்த சின்ன சின்ன தொந்தரவுகள், அன்ஐடென்டிஃபிகேஷன் டிசீஸ், நுண்கிருமிகள், இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு ஃபுட் பாய்சன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, யூரினரி இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கேது அப்படின்றது நுண்கிருமிகள், கிருமிகள்னால சில சில தொல்லைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இது அத்தனையும் இந்த வைகாசி மாதம் விலகக்கூடிய வாய்ப்பு உண்டா? விலகக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரி, இதை தவிர ராசிக்கு மூணாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு விருச்சிகம். விருச்சிகத்தை பிரகஸ்பதியான குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருந்து சத சப்தம பார்வை பார்க்கிறார். இந்த சத சப்தம பார்வைக்கு பயங்கரமான வலிமை உண்டு. கம்யூனிகேஷன் பாவம் அப்படின்றது கம்யூனிகேஷன் துறையில் இருக்காங்கல்ல, இந்த தகவல் தொழில்நுட்பத்தோட துறை, அதே போல் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கு, இதை மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த வைகாசி மாதம் மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதம். ஏன்னா பிரகஸ்பதி குரு பார்க்கிறார். சரி, இதை தவிர பிரகஸ்பதியான குரு பகவான் அஞ்சாம் ஒன்பதாம் பார்வையா ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். ராசிக்கு அஞ்சாம் இடம் அப்படின்றது மகரம். அப்போ அஞ்சாம் இடம்ன்றது புகழ் பெறக்கூடிய ஸ்தானம்னு சொல்லலாம். அப்போ இதுவரையிலும் உங்களுக்கு கேது பகவான் இருந்து தடைகளையும் அவப்பெயர்களையும் ஏற்படுத்தி தந்துகிட்டு இருந்தவர் இப்போ உங்களை புகழின் உச்சிக்கு கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதே போல் கன்னியாராசியை சேர்ந்த திருமணமான தம்பதிகளுக்கு சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி கிடைக்காம அந்த குழந்தைகள், அது ஆணாக இருக்கட்டும் அது பெண்ணாக இருக்கட்டும், சமுதாயத்தினால ஏளனம் பண்ணப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ பிரகஸ்பதியான குரு ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வந்து அஞ்சாம் பார்வையாக இந்த காலகட்டங்களில் பார்க்கும்பொழுது வம்சம் விருத்தி உண்டாகும். இந்த குழந்தை பேர் கிடைக்காதவங்களுக்கு இதுவரை இருந்த அவமானங்களும் அசிங்கங்களும், நானும் அப்பாவாயிட்டேன் நானும் அம்மா ஆயிட்டேன் அப்படின்ற பெயரும் புகழும் கிடைக்குது. எப்போதுமே பொறுத்தளவுக்கு எல்லாருக்குமே எல்லா இதுவும் இருந்தாலும் குழந்தை செல்வம் இல்லை அப்படின்னா அது பெரிய சங்கடம். அப்போ அது இந்த காலகட்டங்களில் கன்னியாராசிக்காரங்களுக்கு உருவாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
அடுத்தது சத சப்தமத்தில் ராகு பகவான் இருக்கார். ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம். ராகுக்கு இடம் கொடுத்தவர் குரு. அந்த குரு ஒன்பதாம் இடத்துல இருக்கார். கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ளார டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன், அதாகப்பட்டது எதிர் எதிர் கருத்து அல்லது மாற்று கருத்து வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, என்ன சாமி இப்படி வேற சொல்லிட்டீங்க, குரு பார்த்தாரு நான் நல்லவன் ஆயிட்டேன், என் மனைவினால எனக்கு பிரச்சனை வரும், என் லைஃப் பார்ட்னர்னால எனக்கு பிரச்சனை வரும், என்னோடய தொழில் பார்ட்னர்னால எனக்கு பிரச்சனை வரும்ட்டீங்களே. ஒரே சொல்யூஷன், விட்டு கொடுக்குறவன் கெட்டு போகிறது கிடையாது, கெட்டு போகணும்னு நினைக்கிறவன் விட்டு கொடுக்கறது கிடையாது. உங்களுடைய ராசிநாதனான கே ராசியில் உள்ள கேதுவை தனக்காரனான குரு பார்த்துட்டார். நாம விட்டு கொடுப்போம். விட்டு கொடுக்கறதுனால நமக்கு நல்லது நடக்குமா? நல்லது நடக்கும். நம்மளோட லைஃப் பார்ட்னர்கிட்டையும் விட்டு கொடுப்போம், நம்மளுடைய தொழில் பார்ட்னர்கிட்டையும் விட்டு கொடுப்போம். தொழில் நல்லபடியாக அபரிமிதமாக இருக்கும். தொழில் பார்ட்னர் நல்ல நல்லதை கொண்டு வருவார். ஆனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஆறில் சனி இருக்குது. ஆறில் சனி இருந்தால் கொஞ்சம் நல்லது நடக்கும், கொஞ்சம் சிக்கல் நடக்கும். இவர் வந்து அஞ்சுக்கு ஆறுக்கும் உடையவர். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள். சரி, இதை தவிர மெல்ல செல்லும் கிரகங்களுமான சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் என்னென்ன நற்பலன்களை அவர் இருக்கிற இடத்துலையும் அவர் மாறுற இடத்துலையும் பலன் தருவார் அப்படின்றத நம்மளுடைய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. பொதுவாகவே இந்த மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதன் இந்த நான்கு கிரகங்களை வச்சு பார்க்கக்கூடிய காலகட்டம். இதில் ஒரு பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா, நான்கு கிரகங்களில் மூன்று கிரகங்கள், அதாவது சூரியன், சுக்கிரன் மற்றும் புதன் மூன்று கிரகங்களும் வந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கார். ஓடிப்போனவனுக்கு ஒம்போதில் குருன்னு சொல்லக்கூடிய ஒரு ஜோதிட இதுக்கு ப்ராவர்புக்கு பிரகாரம் ஒன்பதாம் இடம் அதிகமாக வலுப்பெற்று போயிருக்கு. ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவானும் இருக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம், வெளிநாட்டில் மாஸ்டர் டிகிரி பண்ணக்கூடிய வாய்ப்பு மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பெற்று ஒன்பதாம் காரகன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் சேர்ந்து இருக்கக்கூடிய காரணமாக இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் தா தந்தையின் உடல் நலத்தில் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. பத்தாம் அதிபதியும் ஒன்பதாம் இடத்துல சேர்ந்து ஒம்பது பத்து அதிபதிகள் ஒன்பதாம் இடத்துல சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். தர்ம கர்மா அதிபதி யோகம்னு சொல்லக்கூடிய ஒம்பது பத்து அதிபதிகள் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். பெரிய ஏற்றம், பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டம். தந்தையின் ஊர் பூர்வீக சொத்திலிருந்து உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டம். தந்தையினுடைய பூர்வீக சொத்து தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது.
எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய ஏற்றம். ஏன்னா எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானே எட்டாம் இடமான ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாட்டுக்கு போகக்கூடிய பாக்கியம் இந்த மாதத்தில் நிச்சயமாக இருக்குது. ஜாக்பாட் அடிக்கக்கூடிய காலகட்டம். சடனாக உங்களுக்கு வந்து பண வரவு வரும். தொழில், அதாவது எந்த இடத்துலேருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூமி சம்பந்தமாக, அதை தவிர வந்து இந்த மண் சம்பந்தமாக இருக்கக்கூடிய இடத்துலேருந்து திடீர் பண வரவு வரும். உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் முடியக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு வெளி மாநிலம், வெளி மதத்தினர் சம்பந்தமாக ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். ஏழாம் இடம் வலுப்பெற்று போகிறது. ஏன்னா ராகு பகவான் இருக்கிறதுனால பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்கும். என்ன நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நீங்கள் நினைத்த காரியத்தை நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் முடிக்கக்கூடிய வன்மத்தை, உங்களுக்கு ஒரு வன்மத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆறாம் இடத்தில் சனி பகவான் எதிரிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டம். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மூன்றாம் இடத்தை பார்க்கறது பெரிய விசேஷம். முயற்சிகள் எல்லாமே நல்லபடியாக இருக்கும். போட்டிகள் தேர்வில் நிச்சயமான வெற்றி உண்டு. போட்டித் தேர்வு எதாக இருந்தாலும் சரி, எந்த விதமான போட்டியாக இருந்தாலும் சரி, கன்னியா ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இந்த ராசிக்காரர்களுக்கு, கன்னியா ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறதுனால எல்லா போட்டியிலையும் வெற்றி பெறுவோம்னு சில நேரங்களில் ஓவர் கான்ஃபிடென்ஸ் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கருத்தாக பார்த்து செய்யக்கூடிய விஷயங்கள் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. போட்டி போடும் பொழுது ஜாகிரதையாக போடுறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தை தொழிலில் ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும். புதிய வேலை வாங்க வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. வே வேலை செய்யக்கூடியவர்களுக்கு ப்ரொமோஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் ஒருவேளை இந்த கோச்சாரத்துக்கு சப்போர்ட் பண்ணலை அப்படின்னா என்ன எளிய பரிகாரம் பண்ணலாம் அப்படின்றத ஐயா கிட்ட கேட்போம். அது தவிர இந்த மாதத்தில் இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நாட்கள் சந்திராஷ்டமம் வருது, இதன் மூலியமாக அந்த காரியங்களை சற்று தள்ளி போட்டு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். அதன் மூலியமாக பலாபலன்கள் மிகவும் ஏற்றமாக இருக்கும் அப்படின்றதையும் நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக விளக்கமாக சொல்லிட்டீங்க ஐயா, ரொம்ப நல்லா இருந்தது. அதேமாதிரி சந்திராஷ்டம தினத்தை பற்றி சொல்ல சொல்லி சொல்லியிருக்கிறீங்க. இந்த சந்திராஷ்டம தினங்கள் அப்படிங்கிறது வந்து வைகாசி மாத்தையிலரை வந்து இவங்களுக்கு வந்து இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு, அதாவது தமிழ் தேதி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டுக்கு ஆங்கில தேதி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமையும் நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை, இந்த ரெண்டு நாட்களும் இவங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக வருது. இந்த சந்திராஷ்டம தினங்களில் வந்து தவிர்க்க வேண்டியது அப்படிங்கிறது வந்து பிரயாணங்கள் அப்படிங்கிறத சொல்கிறோம். வெளி வெளியூர் வெளிநாடு எங்கே எங்கே பிரயாணம் பண்ணுறதா இருந்தாலும் இந்த ரெண்டு நாட்கள் பிரயாணங்களை தவிர்க்கிறது மிக மிக நல்லது. அதுபோல் சுப விசேஷங்கள் எதுவும் பண்ணுறதையும் தவிர்க்கிறது நல்லது. புதிதாக ஏதாவது தொடங்கலாம் அப்படிங்கிறதையும் தவிர்க்கிறது நல்லது. உங்களுக்கு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் இருந்ததுன்னா அதுக்கான தீர்வுகள் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு உண்டான நாட்களாக இருந்தால் அதை இந்த நாட்களை விட்டுட்டு தவிர்த்து வேறு நாட்களாக மாற்றிக்கிறது நல்லது. இதெல்லாம் வந்து செய்யக்கூடாதவை. இந்த ரெண்டு தினங்களும் வந்து இதெல்லாம் செய்யக்கூடாது. இந்த ரெண்டு தினங்களும் இதெல்லாம் செய்யாமல் இருக்கிறது சால சிறந்ததாக இருக்கும். ரெண்டாவது, இந்த ரெண்டு நாட்களும் வந்து உங்களுக்கு எதிரியாக இருக்கிறவங்களோட பேசுகிற போதோ நண்பர்களாக இருக்கிறவங்கள்ட்ட பேசுகிற போதும் கவனமாக பார்த்து பேசுகிறதும் நல்லது. ஏன்னு கேட்டால் நீங்கள் சொல்கிற வார்த்தைகளை அவங்க தவறாக புரிஞ்சிட்டு உங்களோட அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத சூழ்நிலையில் தப்பாக புரிஞ்சிட்டு தப்பான கருத்துக்கு போய் அது வாக்குவாதமாக மாறி அது வந்து வம்பாக மாறி வழ வழக்காக வந்துடும். அதனால் எந்த இதையும் பேசுகிறதுக்கு முன்னாடி தெளிவு பெற இதை பேசலாமா பேசக்கூடாதா அப்படின்னு பார்த்துட்டு யோசனை பண்ணி பேசுகிறது நல்லது. அதே மாதிரி எதிரிகள் வந்து பேசுனா கூட அவங்களுடைய கேட்குற கேள்விக்கு ஆமாம் உண்டு இல்லைன்னு இந்த சிங்கிள் வரி ஆன்சராக பண்ணிக்கிறது சால சிறந்ததாக இருக்கும். மேலும் வந்து உங்களுடைய தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லாத பட்சத்தில் அந்த கிரகத்திற்கு உண்டான தெய்வத்துக்கு அந்த கிழமைகளிலே போய் தீ அர்ச்சனைகள் பண்ணிக்கிறதோ அல்லது வந்து தீபம் ஏற்றி வழிபடுறதோ பண்ணுறதுனால உங்களுக்கு அதனால் வரக்கூடிய விளைவுகளில் இருந்து நன்மை பயக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க சனிக்கிழமை அன்னைக்கு சனி சனிக்கிழமை அன்னைக்கு திருப்பதி ஏழுமலையான் வழிபடலாம். இல்லைன்னா உங்கள் ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய வெங்க பெருமாள் கோயிலுக்கு போய் பெருமாளுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வர்றது சால சிறந்ததாக அமையும். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது கன்னியாராசிக்கு இவ்வளோ நாளாக உடல்நிலையில் சற்று தொய்வு இருந்தது. இப்போ குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்குறார். இதன் மூலியமாக உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தந்தையின் மூலியமாக பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. உங்களுடைய பூர்வ புண்ணியங்கள், நான் பூர்வ குடியில் இருக்கக்கூடிய உங்களுடைய மூதாதையர்களுடைய சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். புதிய வேலை கிடைக்கக்கூடும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் திடீர் பண வரவு. அதை தவிர வந்து இந்த ரியல் எஸ்டேட் போன்ற விஷயங்களில் பெரிய ஏற்றம். அதை தவிர இந்த ஆர்ட் டைரக்டர்ஸு, எழுத்து பணியில் இருக்கிறவங்க, தட்டச்சர்கள், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸு, இந்த சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், கம்ப்யூட்டர் டிசைனிங் இந்த மாதிரியான விஷயங்களில் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் வைகாசி மாதம் அமையிறது. இந்த மாதத்தை பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடம் அதிகமாக வலுத்து போகிறதுனால வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக மாணவர்களுக்கு உண்டு. மாஸ்டர் டிகிரிஸ் நிச்சயமாக பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இவ்வளவு நாளாக பார்த்தலையானால் உங்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் உடல்நலத்தில் வந்துட்டு இருக்கும். அதெல்லாமும் போய் இப்போ உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த வைகாசி மாதம் குரோதி வருஷம் அமைய போகிறது அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Sri Bhagavathi YouTube channel பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.